நம்ம பொன்னமராவதியில இருபத்தி ஒன்பது ஆண்டு கால மக்களின் நம்பிக்கை பெற்ற ஒரே நிறுவனம் நம்ம பொன்னமராவதி மாநகரின் பிரத்யேக ஷோரூம். உங்கள் இல்லத்திலும் இதயத்திலும் நம்ம கார்த்தி அண்ட் கோ பாத்திரம், பர்னிச்சர் மற்றும் எலக்ட்ரானிக் ஷோரூம் தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு மற்றும் பொங்கல் சிறப்பு தள்ளுபடி விற்பனையா கல்யாண சீர்வரிசை அனைத்தும் மொத்தமா ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். ஒரு அழகிய குயின் சைஸ் மரக்கட்டில், கட்டிலுக்கு ஏத்த ஃபுல் ஃபோம் பெட்டு, பெட்டுக்கு ஏத்த தலையணை ரெண்டு, தரமான நயமான பிளாஸ்டிக் சேர் ரெண்டு, தரமான உயரமான மர பீரோ ஒண்ணு, ஒரு பிரீமியம் பிராண்ட் ஸ்டெபிளைசர் தேவையில்லாத பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜ் ஒண்ணு, வாரண்டியோட உஷா கம்பெனி டேபிள் ஃபேன் ஒண்ணு, ஒரு அழகிய உயரமான குளவிக்கல்லோட கிரைண்டர் ஒண்ணு, பொங்கல் பானையோட பித்தாள ஜாமான்கள், சில்வர் ஜாமான்கள், வெங்கல பொருட்கள், அலுமினிய பொருட்கள், மர ஜாமான்கள், இது எல்லாமே மொத்தமா ஒரே இடத்துல எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டுமே. இந்த சிறப்பு ஆஃபர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு மற்றும் பொங்கல் சிறப்பு தள்ளுபடி விற்பனையில வர்ற பொங்கல் வரைக்கும் தான் இந்த சிறப்பு ஆஃபர். உடனே டாடா ஏஸ் எடுத்துட்டு வாங்க, கல்யாண சீர்வரிசை ஜாமான்களை அள்ளிக்கிட்டு போங்க.
ஏய், வட்டி எடுக்கடா.